ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான இந்தியன் பார்ட் 3 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு. ஹீரோயினியாக பார்த்தீங்கன்னா kajalagarwal நடிச்சிருக்காங்க. பாபி சிம்ஹா, பிரம்மானந்தா மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது shankar அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம anirudhravichander அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துன்னா படத்துக்கான ஒரு சின்ன கிளிப்ஸை இந்தியன் பார்ட் 2 திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸு பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருந்த இந்தியன் பார்ட் 3 திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களாங்க. மேபி அது ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த இந்தியன் பார்ட் 3 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.